ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாரோட ஃபேவரட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஹோட்டலுக்கு போனால் எல்லாருமே கண்டிப்பாக ஆர்டர் பண்ணக்கூடிய இந்த சோளா பூரி தாங்க இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் நல்லா புசு புசுன்னு நல்லா பலூன் மாதிரியான பூரி வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு கூடவே செம காம்பினேஷனான சென்னா மசாலா, இதே நம்ம எப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டுக்கு கொண்டு வரலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சென்னா மசாலா செய்கிறதுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவு இருக்கும். இதை நல்லா ஊற வச்சுட்டு இப்போ நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கடைகளில் கிடைக்கிற அதே கலரில் அதே ஃப்ளேவரில் கிடைக்கிறதுக்காக இப்போ ஒரு நம்ம மசாலா மூட்டை ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு நம்ம சுத்தமான ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. அது கூடவே ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூவோட சின்ன பீஸ் போட்டிருக்கேங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை, அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு முடிச்சாக தயார் பண்ணி வச்சுக்கலாம். இந்த முடிச்சை நீங்கள் ரப்பர் பேண்ட் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம இதை அடுப்பில் சுண்டலோட வேக வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் கிளாத்தை வச்சே முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மூட்டையை இப்போ நம்ம சுண்டல் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா குக்கரில், இதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா சுண்டல் வேகிற வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. சுண்டல் வேகட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம சோளா பூரிக்கு மாவு தயார் பண்ணிட்டு வந்துடலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. இது வறுக்காத ரவை தான். இந்த நாலு டேபிள் ஸ்பூன் ரவையோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கலருக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கைகளால் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நல்லா மாவை பிசைய போகிறோம். தண்ணி முதல்ல மொத்தமாக ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க.
இது பிசைகிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சுக்கிறணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே மாவு பிசைஞ்சாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஊறணும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரையும் நல்லா ஊறட்டுங்க. மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சென்னா மசாலாவுக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனேமே கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் அரைக்க தாங்க போகிறோம். அதனால் கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன உடனேமே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. இதையும் நம்ம வெங்காயத்தோடையே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனேமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ குக்கரில் சென்னா விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கடைகளில் கிடைக்கிற அதே கலரில் கிடைக்கிதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம இந்த மசாலா மூட்டையை ரிமூவ் பண்ணிடலாம். சுண்டல் நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் சென்னா மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேங்க. அது கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு பல்லாரி வெங்காயம், நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச ரெண்டு பச்சை மிளகா, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்த உடனேயும் நம்ம இப்போ மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே சென்னா மசாலா பவுடர்னு வீட்டில் ரெடி பண்ணி வச்சது அதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் கடைகளில் கிடைக்கிற சென்னா மசாலா பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போவே அது நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டலில் இருந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது சென்னா மசாலா கொஞ்சம் திக்காக கிடைக்கும், அதுக்காகத்தான். பாருங்கள், அந்த மசாலாலாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டலை உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியையும் வேஸ்டாக்காமல் நம்ம சேர்த்துக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
கடைசியாக நம்ம அரைச்சிட்டு வந்த சென்னாவோட பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வர்ற ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. ஃபைனலாக சேர்க்கும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இது கூடவே கடைசியாக கொத்தமல்லி தழையும் கசூரி மேத்தியும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்பயும் போலயே பூரிக்கு மாவு திரட்டுற மாதிரியே நம்ம இந்த சோளா பூரியும் திரட்ட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடானவுடனே நீங்கள் நார்மலாக எல்லா பூரியும் போடுற மாதிரியே போடலாங்க. நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை, அதுவே நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். பாருங்கள் எப்படி வருதுன்னு. நீங்கள் போடுற எல்லா பூரியுமே நல்லா சூப்பராக கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். வீட்டிலேயே சோளா பூரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லைங்க. வீட்லேயே டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எல்லா பூரியும் நம்ம இப்போ போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான சோளா பூரி வீட்டிலேயே தயாராகிருச்சு. அட்டகாசமான சென்னா மசாலாவோட இந்த டிஃபன் ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்னு நீங்கள் எப்போ வேணாலும் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ இதை பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக இருந்தது. சென்னா மசாலா அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே சுவையில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.